வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். இந்தியாவுடைய உளவுத்துறையான ஆர்என்ஏடபிள்யூன்னு சொல்லக்கூடிய research and analysis wing, R N Kao அவருடைய லெகசி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை உருவாக்கின தந்தை, நம்ம இந்திய உளவுத்துறையோட தந்தைன்னு சொன்னால் மிகையாகாது. One of the world's greatest spies, உளவுத்துறையோட ஒரு மிக முக்கியமான நபர்னு சொல்லி நம்ம சொல்ல ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற பல நாடுகள் அந்த டைம்ல சொன்னாங்க. ஸோ இப்போ இந்த ஆர்டிக்கல் பாருங்க. இந்த ஆர்டிக்கலோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு எப்ப ஏப்ரல் எட்டாம் தேதி இந்த கட்டுரை வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில பதிப்பேட்டில் வந்துச்சு. இது பன்னெண்டு வருடம் கழித்து, கிட்டத்தட்ட பன்னெண்டு வருடம் கழித்து இன்னைக்கு இதை பேச வேண்டிய தேவை ஏன் இருக்கு அப்படின்னா, சில வரலாற்று பாடங்கள் நம்ம எங்கே கற்றுக்கிட்டோம் அப்படின்றத பார்க்கணும். இந்த ஆர்டிக்கிளோடைய தலைப்பு என்னன்னா, why Indian intel agencies are not working too well in Pakistan அப்படின்ட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் தொடர் குண்டுவெடிப்பு, மும்பை தாக்குதலுக்கு பிறகு அந்த மூன்று வருடம் நீங்க நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா சத்தியமா இந்த இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸுக்கு நான் என்ன பேசுறேன்னே புரியாது. வரலாற்றை போய் பாருங்க, அப்பதான் புரியும். குண்டு வெடிப்புன்றது ஒரு அன்றாடம் செயலா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் அந்த காலகட்டங்களில் என்னுடைய கொலிகிட்ட நான் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது, நீ குண்டு வெடிச்சுன்னா ரெண்டு பேர் தான் பேர் இறந்திருக்காங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு இன்சென்சிட்டிவா நம்ம மக்களே மாறக்கூடிய அளவுக்கு மரத்து போகக்கூடிய நிலைமைக்கு நம்ம இருந்துட்டு இருந்தோம். ஸோ அந்த காலகட்டங்களில் தான் அந்த கட்டுரை வந்துச்சு. ஒரு முன்னாள் ரா அதிகாரியோடைய இன்புட் எடுத்து அவர் பேர் சொல்லாமல் இங்கே வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அப்போ அவர் முக்கியமான அன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக இருந்த, இந்தியாவே பயப்பட்ட பல மாநில காவல்துறைகள், மத்திய உளவு பிரிவு எல்லாமே பயப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு தீவிரவாத அமைப்பு. இதை பத்தி ஏன் நம்ம பயப்படணும்னா, மும்பை அட்டாக்கு, அதன் பிறகு தொடர்ந்து தாக்குதல், பெங்களூர்ல தாக்குதல், டெல்லியில தாக்குதல், குஜராத்ல தாக்குதல் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நாடு முழுக்க குண்டு வெடிப்பு, ஹைதராபாத்ல ஒரு குண்டு வெடிப்பு நடந்துச்சு. ஸோ தொடர்ந்து இப்படியே போயிட்டு இருந்ததுனால அந்த ஒரு ஒரு ஃபியர் இருந்துச்சு. அப்போ அவங்க கிட்ட அந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, என்னதான் பண்றீங்க நீங்க, லஷ்கர் இ தொய்பாவை நம்ம பாகிஸ்தான்ல ட்ராக் பண்ண முடியாதா, அவங்களோட நடவடிக்கைகளை கண்காணிக்க முடியாதா அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமா நம்மளால பண்ண முடியும், அதுக்கான திறமை எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நாம வந்து சிஐஏ மாதிரியோ, மொசாடு மாதிரியோ, எம்ஐ சிக்ஸ் மாதிரியோ, இல்லை கேஜிபி மாதிரியோ இன்னொரு நாட்டுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை நம்ம கொல்ல முடியாது. கொல்றதுக்கான திறன் நம்ம கிட்ட இருக்கு, அதற்கான சோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, பட் பொலிட்டிக்கல் will கிடையாது.
நாட்டை தலைமை தாங்கி நடத்தக்கூடியது அவர் அரசியல்வாதி தான். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொலிட்டிஷியன் தான் நம்ம நாட்டை ரன் பண்ணுறாங்க மக்கள் ஆதரவோடு. அப்போ அங்கே பொலிட்டிக்கல் will இல்லாத வரைக்கும் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, எங்களுக்கு உத்தரவு கிடைச்சா மட்டும்தான் நாங்கள் போக முடியும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த காலகட்டங்களில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு உளவுத்துறைக்கு ஒரு சோர்ஸை கல்டிவேட் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பாகிஸ்தானில் ஒருத்தன் இருபதாயிரம் டாலர் பணம் வேணும்னு கேட்குறான் அப்படின்னா அதுக்கான அப்ரூவல் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி எல்லாமே பிரதமர் அலுவலகத்துக்கு போய் கூட்டிருந்த ஒரு டைம் அது. அப்படிதான் நம்ம ஒரு அறுபது வருஷமா, ஏன்னா எல்லாமே இந்த கவர்மெண்ட்டோடைய மென்டாலிட்டி இன்னைக்கும் நம்ம பார்க்குறோம் என்னன்னா அந்த பிரிட்டிஷோடது அப்படியே தொலைது. ஒருத்தர் கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் மேலே ஒருத்தர் கையெழுத்து போட்டு கடைசியில் மேலே இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு லேயர் தாண்டி ஒருத்தர் கையெழுத்து போட்டால் தான் அது அப்ரூவ் ஆகும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் சைனாவை பாருங்க, சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை பாருங்க, எவ்வளோ மாடர்னைஸ்டாக எவ்வளோ வேகமாக முடிவுகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற போது, ஸோ அன்னைக்கு அந்த ரிஃபைன்மெண்ட் இல்லாமல் இருந்துச்சு. அதை ரொம்ப ஒரு கவலையோட அந்த அதிகாரி வந்து அந்த கட்டுரையிலேருந்து குறிப்பிடுறாரு. ரெண்டாவது அவர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது அப்போ ரெண்டு கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் டீம் நம்ம வச்சிருந்தோம். சிஐடி அப்படின்னு சொல்லுவோம், ரொம்ப சீக்ரெட்டானது, பிறகு டீக்ளாசிஃபை ஆச்சு. ஒன்று வந்து டீம் ஜே அப்படின்றது பாகிஸ்தானை மட்டும் குறி வச்சு பாகிஸ்தானுக்குள்ள என்ன நடக்குது, பாகிஸ்தானுக்கு உள்ள இந்தியாவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் செயல்பட்டு இருக்காங்க, இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய துரோக தேச துரோகிகள் யார் யார், இதெல்லாம் கம்ப்ளீட்டா கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது வேற. இன்டெலிஜென்ஸ்ன்றது உளவு சேகரிக்கிறது, கவுண்டர் இன்டெலிஜென்ஸ்ன்றது நம்ம சைடுல இருந்து யார் யாரெல்லாம் இன்ஃபர்மேஷன் லீக் பண்றாங்கன்ற பாகிஸ்தானை முழுவதும் பார்க்கக்கூடியது. இன்னொன்று வந்து டீம் கே, இது வந்து காலிஸ்தான் அப்போ ஆரம்பிச்சு உருவாகின டைம், இந்த பிரிவினைவாதிகள் இந்த தீவிரவாதத்தை உருவாக்குற டைம். ஸோ இந்திரா காந்தி அவர்கள் தலைமையில அந்த ரெண்டு இதையும் இன்டாக்டா ஆர்என்ஏடபிள்யூ வச்சிருந்தாங்க. அந்த காலகட்டங்கள்லயே ஒரு பெரும் நிதி அதுக்காக ஒதுக்கப்பட்டுச்சு. அது ஒதுக்கப்பட்டு ஒரு ஸ்ட்ராங் நெட்வொர்க் பாகிஸ்தான் முழுக்க நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு இந்திரா காந்தி அவர்கள் பதவி இழக்கிறாங்க, எமர்ஜென்சி வருது. எமர்ஜென்சிக்கு பிறகு மொரார்ஜி தேசாய் அவர்களுடைய தலைமையில ஒரு அரசாங்கம் வருது. வந்த பிறகு அப்பவே அவருக்கும் ஆர்என்ஏடபிள்யூக்கும் பெரிய ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா ஆர்என்ஏடபிள்யூ அப்படின்ற ஆர்என்ஏடபிள்யூன்ற அமைப்பு, ஐபின்ற அமைப்புகள்லாம் இந்திரா காந்திக்கு ஆதரவா எதிர்கட்சியை உளவு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடும் கோபம் அவருக்கு இருந்துச்சு. ஸோ ஆர்என்ஏடபிள்யூட ஃபண்டிங் பெரிய லெவலில் கட்டாச்சு, அதே மாதிரி ஐபியோட ஃபண்டிங்குமே பெரிய லெவலில் கட்டாச்சு. இந்த மாதிரி அமைப்புகள் செயல்பட முடியாத அளவுக்கு ஒரு இடத்துல கிரிப்பிள் ஆகுது. பிறகு அந்த ஆட்சி மாற்றம் ஒரு ரொம்ப ஸ்திரத்தன்மை இல்லாமல் நடந்துட்டு இருந்த ஆட்சி, பிறகு தேவேகவுடா அவர்களுடைய ஆட்சி வந்ததை நம்ம பார்த்தோம். பிறகு காங்கிரஸுக்கும் அவங்களுக்கும் காங்கிரஸ் வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்தாங்க, அந்த இதெல்லாம் நடந்துச்சு. சரி, அவரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டு இப்போ ஐ கே குஜரால் அப்படின்ற ஒருத்தர் பிரதமராக இந்தியாவுக்கு வர்றாரு. பத்து மாத காலம் தான் பிரதமராக இருந்தார். அதே அதே தேவேகவுடா கவர்மெண்ட்ல ஒரு ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டராகவும் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இருந்தார். ஒரு டிப்ளமேட், ஒரு ஸ்ட்ராங் இடதுசாரி ஒரு மனிதர் அவர். அந்த தாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் இருந்தவங்களாம் அந்த ஸ்டைலில் இருப்பாங்க, ஒரு மாதிரி தாடி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தத்துலேருந்து வந்தவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்து மாத காலத்தில் அவர் ஒரு ஃபாரின் பாலிசியை ப்ரொபோஸ் பண்ணியிருந்தார். தேவேகவுடா அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது அதை வந்து குஜரால் டாக்ட்ரைன் அப்படின்னு சொல்லுவாங்க. குஜரால் டாக்ட்ரைன் அப்படின்றத ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சராக ப்ரொபோஸ் பண்ணவர் தானே பிரதமராக வந்தபோது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். ஒரு பக்கம் கிழக்குல நமக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் வடக்கு வடமேற்குல வடகிழக்குல பார்த்தீங்கன்னா சைனா இருக்கு. ஸோ நம்ம வந்து எல்லா நாடுகள்கிட்டையும் ஒரு சுமூகமான உறவு இருக்கணும். பிளஸ் இந்தியாவுடைய அண்டை நாடுகள்னு சொல்லக்கூடிய நேபாள், பூட்டான், பங்களாதேஷ், இலங்கை, மாலத்தீவு இந்த நாடுகள்கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க என்ன கேட்டாலும் நம்ம கொடுக்கணும். ஸோ டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ன்றது கிவ் அண்ட் டேக் தான். பட் இந்த இடத்துல அவர் முடிவு பண்ணது என்னன்னா, அவரோட பாலிசி என்ன, சித்தாந்தம் என்னன்னா, இந்த குட்டி நாடுகள், இந்த பங்களாதேஷ் உட்பட இந்த நாடுகளுக்கு பிளாங்க் செக் கொடுத்துக்கிட்டே இருங்க, என்ன கேட்டாலும் கொடுங்க. ஆனா இந்த இரு பெரு நாடுகள், ஒன்னு சைனா, ஒன்னொன்னு பாகிஸ்தான், இந்த நாடுகள் கிட்ட ரொம்ப சுமூகமான உறவு, டிரான்ஸ்பரண்டான, இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம், வெளிப்படையான உறவு வேணும் அப்படின்ட்டு. இதுக்கு பிறகு இந்த ரெண்டு யூனிட்டுமே மொரார்ஜி தேசாய் அவர்களுக்கு பிறகு ஷட் டவுன் பண்ணப்படுது. அதன் பிறகு திரும்ப உயிர்ப்பிக்கிறாங்க. அதுக்குள்ள குஜராலோடைய கவர்மெண்ட் வரும்போது டோட்டலாக ஷட் டவுன் பண்றாங்க. ஷட் டவுன் பண்றதுக்கு இது ஒரு அரசு அலுவலகம் கிடையாது. உளவுத்துறை அப்படின்றது இருபத்தி நான்கு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒர்க் பண்ண வேண்டியது. நீங்க வந்து இது ஒரு தனியார் நிறுவனமோ இல்லை ஒரு இதுவோ தனியார் இந்த தற்காலிக பணியாளர்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட் கிடையாது. ஓகேப்பா நாங்கள் ஷட் டவுன் பண்ணிட்டோம், இன்னொரு ஒன் இயர் கழிச்சு நாங்கள் அடுத்த அரசாங்கம் வந்தோம்னா திரும்ப கூப்பிடுறோம் அப்படின்ட்டு. ஏன்னா இது லைஃப் அண்ட் டெத் சம்மந்தப்பட்டது, ரொம்ப சென்சிட்டிவான ராஜாங்க ரீதியான ரகசியங்கள் சம்மந்தப்பட்டது. ஸோ அதில் நம்மளுடைய அசெட்ஸ், ஆர்என்ஏடபிள்யூடைய அசெட்ஸ், இந்த ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று ஆர்என்ஏடபிள்யூ, இன்னொன்று ஐபின்னு சொல்லக்கூடிய இன்டெலிஜென்ஸ் பியூரோ. ஆர்என்ஏடபிள்யூடைய அசெட்ஸ் அப்படின்றது காவ் அவர்கள் டைம்லேயே உருவாக்குனது. ஒரு நாற்பது ஐம்பது வருட வரலாறு இருக்கு. அந்த அசெட்ஸை நம்ம வந்து லிட்ரலா கொடுத்துட்டோம் அப்படின்றது தான் இன்னைக்கும் அவர் மேல வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவர் இறந்தாரு. அப்பவும் அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த உளவாளிகளோட லிஸ்ட் அவர் கொடுத்துட்டாரு, டிரான்ஸ்பரன்சின்ற பேர்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிப்படையா இருக்கணுன்ற பேர்ல இது பண்ணுங்க. அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப நீங்க வந்து பாகிஸ்தானுடைய டான் அப்படின்ற ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ட்ரிபியூன் அப்படின்ற ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கு. நீங்க அவங்களோட ஆர்கைவ்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்திய உளவாளிகள் கொல்லப்படுறாங்க பாகிஸ்தான்ல. பாகிஸ்தான்ல மட்டும் கிடையாது, பாகிஸ்தான், ஈரான், ஆப்கானிஸ்தான்ல மற்றும் வளைகுடா நாடுகள்ல, மிடில் ஈஸ்ட்ல. இப்போ இது இவர் கொடுத்தாரா இல்லையா, இதை வந்து அரசாங்கம் டீக்ளாசிஃபை பண்ணதான் தெரியும், உறுதியா நம்மளால சொல்ல முடியாது. பட் இது ரெண்டு விஷயமுமே சைமல்டேனியஸா நடக்குது. அதுல ஒரு பாகிஸ்தான்ல அரசுல பதவியில் இருந்த ஒரு அமைச்சர், அவங்க இராணுவத்தில் இருந்த ஒரு உயர் அதிகாரி, சில எம்பிக்கள் உட்பட இந்தியாவுடைய ரா ஏஜென்ட்ஸ், அவங்களுக்காக நமக்காக ஒர்க் பண்ணக்கூடிய பாகிஸ்தானியர்கள் பல பேர் அவங்க நாட்டில் கொல்லப்படுறாங்க. ராவோடைய மொத்த நெட்வொர்க்குமே வந்து அங்கே டிஸ்பேண்ட் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். அதே சமயம் குஜரால் அவர்கள் இன்டெலிஜென்ஸ் பீரோ என்ன சொன்னாருன்னா, இது ரெண்டும் கிறிஸ்கிராஸ் ஆகும். இன்டெலிஜென்ஸ் பீரோன்றது உள்நாட்டு பாதுகாப்புன்னு சொன்னாலும் உள்நாடு வெளிநாடுன்றது நம்ம ஒரு வரைபடத்துல பவுண்டரியா போட்டு வச்சிருக்கோமே தவிர உளவு இன்டெலிஜென்ஸ்ன்னு வந்துச்சுன்னா இதுல அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஐபியோடைய டோட்டல் ஆப்ரேஷன்ஸை நீங்க இந்தியாக்குள்ள வச்சுக்கோங்க, வெளிநாட்டுகள்ல வேண்டாம், இலங்கையில வேண்டாம், நேபாளில் வேண்டாம் அப்படின்ற ஒரு இதையுமே ஐ கே குஜரால் அவர்கள் சொன்னாரு. பட் பத்து மாத காலத்துல இதாச்சு. அவ ஐபியோட சர்விலன்ஸும் பாகிஸ்தான்ல அதிகமா இருந்துச்சு. அந்த சர்விலன்ஸையும் நம்ம வந்து க்ளோஸ் பண்றோம் அந்த காலகட்டங்கள்ல. இப்போ இந்த ஒரு அசட்டை உருவாக்குறதுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை நம்ம உளவாளியா ஆக்கணும் அப்படின்னா சாதாரணமா நீங்க யோசிச்சு பாருங்க, நம்மள ஒருத்தர் யாராவது இப்ப இந்த காரியத்தை பண்ண முடியுமா அப்படின்னா மனிதனால பண்ண முடியும். பட் எவ்வளோ எஃபர்ட் தேவை, எவ்வளோ உழைப்பு தேவை, எவ்வளோ துரோகங்களை ச- சந்திச்சிருப்பாங்க, எவ்வளோ பணம் செலவாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நெட்வொர்க் வந்து டோட்டலாக டிஸ்பேண்ட் ஆயிடுச்சு அந்த டைம்ல. இந்திரா காந்தி அவர்கள் அந்த டைம்ல உருவாக்கின அந்த இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க்கு இந்த அரசியல் அஹ், சூழல் புயல்ல சிக்கி அது டோட்டலாக சின்னாபின்னமாச்சுன்றதை பார்க்குறோம். ஸோ இதன் பிறகு வந்த ஒரு அஹ், திரும்ப ராஜீவ்காந்தி அவர்கள் அந்த தேர்தல் நடக்குது, அவர் படுகொலை செய்யப்படுறாரு. பிறகு நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக வந்து ஒரு ஐந்து வருட காலம் ஒரு ஸ்திரமான அரசை பார்க்குறோம். திரும்பவும் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் ஒரு நாடு வந்து போச்சு. ஸோ கார்கில் அப்படின்றது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்றதான் எல்லாருமே முதல்ல கோடிட்டு காமிப்பாங்க. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் உண்மை, நிஜமா உண்மைதான். மிலிட்ரி இன்டெலிஜென்ஸும் ஃபெயில் ஆச்சு, ஆர்என்ஏடபிள்யூட இன்டெலிஜென்ஸும் ஃபெயில் ஆச்சு, ஐபியோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயில் ஆச்சு. பட் ஃபெயில் ஆனதுக்கு பின்னாடி ஒரு வரலாற்றை எடுத்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 தலைவர், அரசியல் தலைவர் பிரதமராகவோ இல்லை நாளைக்கு அரசியல் தலைவர்கள் வருவார்கள் போவார்கள், கட்சிகள் வரும் போவும். ஆஹ் அவர் பாரத் ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பார்லிமெண்ட்ல சொன்னது, சர்க்கார் ஆயங்கே ஜாயங்கே தேஷ் எங்கே. ஸோ வந்துட்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் நாடுன்றது ஒரு இது. இந்த தான் இப்போ அடிப்படையான பிரச்சனையை நம்ம அந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வாக்குலலாம் பார்த்தீங்கன்னா அதிகமான இது இருந்துச்சு. இன்னைக்கு இதே உளவுத்துறை மேல அமெரிக்கா குற்றம் சாட்டுது, எங்க நாட்டுக்குள்ள வந்து நீங்க காலிஸ்தான் தீவிரவாதிகளை போட்டு தள்ளுறீங்கன்ட்டு. யூகே குற்றம் சாட்டுது, கனடா நம்ம மேல கேஸே போட்டிருக்காங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் தொடர்ந்து நம்ம மேல குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கு, இலங்கை பங்களாதேஷ் போன்ற நாடுகள் நம்ம மேல குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. ஸோ இது அஹ், எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம வந்திருக்கோம் அப்படின்றது பார்த்தாலும் அதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணியிருந்தோம்னா, நடுவில் தனிநபர் விருப்பு வெறுப்பெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம கண்டினியூ பண்ணியிருந்தோம்னா நாட்டில் எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான உளவுத்துறை இருந்திருக்கும். இன்னைக்கு உலகமே பார்த்து இந்தியாவை பார்த்து இந்தியாவுடைய இந்தியா மேலே கையை வச்சா என்ன ஆகும்னு பயப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு மொசாட் அளவுக்கான உளவுத்துறை நம்மகிட்ட இருந்திருக்க வேண்டியது. பட் காலம் நெவர் டூ லேட், திரும்பவும் ஆரம்பிக்க வேண்டிய இது இருக்கு. இந்த ஒரு பர்டிகுலர் இது ஆர்டிக்கல், இது ஏன்னா இன்னைக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு பேசணும் அப்படின்னா அது வந்து ஒரு லோயஸ்ட் மைல்ஸ்டோன். அந்த ஆர்டிக்கல் நான் ரொம்ப நாளாக வச்சிருந்தேன். அது ஏன்னா அந்த காலகட்டங்களில் இன்டர்நெட் இல்லாதனால பிரிண்ட் எடுத்து வச்சிருந்தேன். நானும் என்னுடைய சக நண்பர், ஒரு இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவரும் ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி, அவரும் நாங்கள் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த ரெஃபரன்ஸ் வந்துச்சு. அதனால தான் இந்த காணொலி. உங்களுக்கு இந்த வீடியோ என்ன எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்.